இந்த மேடையிலே முனைவர் பாலசுந்தரம் அவர்கள் ஒரு சிறு பேச்சை ஆற்றுவதற்கு முன் அவரது பாரியார் அவர்களை இங்கு நிற்குமாறு அழைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு பேராசிரியரை எங்கள் மண்ணுக்கு அறிமுகப்படுத்திய அந்த மண்ணின் மகள் இரண்டொரு வார்த்தை சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். திடீரென்று பேச சொல்கிறார்கள், என்ன சொல்வதென்றே புரியவில்லை. ஆயினும் இன்று இந்த நிகழ்ச்சியை பற்றி தான் நான் சொல்ல விரும்புகின்றேன். நான் வரும்போது இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. உண்மையில் எங்கள் மண்ணுக்கே இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் எங்களை அழைத்து சென்று விட்டன. சில பாடல்களுக்கும் அந்த நடனங்களை பார்க்கும்போது மனம் உருக வேண்டி இருந்தது. இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்திய கன்னி முயற்சி என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்துகின்ற இந்த வரணி ஒன்றியத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் என்றும் உண்டு. நன்றி.
வரணி வாழ் மக்களே, வரணி மக்களை நட்புரிமையோடு கொண்டாடி வருகின்ற ஏனையூர் மக்களே, இந்த விழாவை மிக சிறப்பாக ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வரணியூர் ஒன்றிய குழுவினரே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் பணிவான வணக்கம். கடந்த 39 ஆண்டுகளாக நான் கொடிகாமத்தோடும் குடமியன் வரணி முதலிய கிராமங்களோடும் மிக நெருங்கிய உறவும் தொடர்பும் வைத்துள்ளேன். அந்த அடிப்படையிலே என்னை நீங்கள் இங்கு அழைத்து எனக்கு பெருமை சேர்த்ததற்காக முதலிலே வரணி மக்களுக்கு நான் மிகவும் நன்றியுடையனாகவும் அதே நேரத்தில் அவர்களை என்றும் நினைவில் கொள்வேன் என்ற உறுதியையும் கூறிக்கொண்டு சில வார்த்தைகள் நான் கூற வேண்டியிருக்கின்றது. முதலிலே இந்த ஊரை பற்றி ஊர் மக்கள் முதலிலே, அதாவது ஒருவன் தான் பிறந்த மண்ணையும் பெற்ற தாயையும் நேசிக்க பழக வேண்டும். எங்களுடைய ஊர் வரணியானது சாதாரண ஊர் அல்ல. தென்மராட்சியிலே எங்களுடைய வரணி ஊரானது மிகவும் வரலாற்று பழமை கொண்ட ஒரு ஊர். சங்கிலிய மன்னனுக்கு சங்கிலிய மன்னனுடைய பாதுகாப்பு அரண்மனையாக அது வழங்கி இருந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தோடு தொடர்புடையதாகவும் இந்த ஊர் விளங்கி இருக்கிற இந்த இரண்டு செய்திகளும் எங்களுடைய ஊரினுடைய பெருமையை முதலில் கூறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அண்மை காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஈழ விடுதலை போராட்டத்திலும் கூட இந்த வரணி ஊருக்கு ஒரு தனி ஆன ஒரு இடம் உண்டு என்ற செய்தியையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் எங்களுடைய ஊர் பற்றி நாங்கள் நிமிர்ந்து நின்று பேச முடியும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய வரலாறு தெரியாது. அதை மெது மெதுவாக பிள்ளைகளுக்கு சொல்ல வேணும். பிள்ளைகளே, எங்களுடைய ஊர் இப்படியான ஊர், இத்தகைய வரலாற்று பெருமை கொண்ட ஊர், அந்த ஊரிலே உங்களுடைய அப்பா அம்மா பிறந்ததை விட்டு நீங்கள் பெருமைப்பட வேண்டும் என்ற செய்தியை எங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற செய்தியை நான் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். இந்த மன்றமானது 2003ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பித்து இன்று 7 ஆண்டுகள் சென்ற வேளையிலே ஒரு சாதனையை நிலைநாட்டி இருக்கின்றீர்கள். அதாவது இந்த நாட்டிலே கனடாவிலே உள்ள 100க்கும் மேற்பட்ட ஊர் மன்றங்கள் செய்து வருகின்ற பணியை போன்று நீங்களும் தம்முடைய நாட்டுக்கு கிராமத்துக்கு சேவை செய்வோம் என்ற துணிவோடு இந்த விழாவை நீங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக இந்த விழா உங்களுக்கு ஒரு அடிக்கல்லாக அத்திவரமாக அமைந்து நமது ஊரை பல வழிகளிலே முன்னெடுத்து செல்வதற்கு உங்களால் அன்புக்கரம் நீட்டுவதற்கு இத்தகைய விழாக்கள் நிச்சயமாக உறுதியளிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த விழாவுக்கு நீங்கள் சிலம்பொலி என்ற பெயரை கொடுத்திருக்கின்றீர்கள். மிக பொருத்தமானது. ஏனென்றால் நாங்கள் தெய்வ நம்பிக்கையோடு எந்த காரியத்தை தொடங்குகின்றோமோ அந்த காரியம் நிச்சயம் வெல்லும். எங்களுடைய சுட்டிபுரம் அம்மனுடைய காற்சிலம்பை நினைவிற்கொண்டு இந்த சிலம்பொலி என்ற பெயரை வைத்து இந்த விழாவை தொடங்கி இருக்கின்றீர்கள். நிச்சயமாக இது சிலம்பொலி 2010, சிலம்பொலி 2010 11 என்று போகலாம், அல்லது சிலம்பொலி 1 2 1 2 என்றும் போகலாம். அதை நீங்கள் உங்களுடைய அமைப்பு விரும்பியவாறு அதை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சிலம்பொலி என்ற பெயரை மட்டும் மாற்றாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு சுட்டிபுரம் அம்மன் துணை செய்வார். அடுத்ததாக இந்த கன்னி விழாவிலே நீங்கள் இத்தகைய ஒரு அருமையான ஒரு மலரை வெளியிட்டிருக்கின்றீர்கள். இது ஒரு ஆவணம். ஒரே ஒரு குறை என்னென்றால், நான் சந்திரசேகர முதலியாருடன் கூறிக்கொண்டிருந்தேன், இந்த விழா குழுவினர் தங்களுடைய படத்தை இதில் போட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்து அடுத்து வருகின்ற அமைப்புகளிலே நாங்களும் இந்த அமைப்பிலே இந்த நிர்வாகத்திலே இடம்பெற வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை அந்த படம் கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு வரலாற்று பாதையிலே நினைவு கொள்வதற்கும் அந்த படங்கள் அமையும். இனிவரும் காலத்திலே நிச்சயமாக இப்படியான மலர்கள் அடிக்கின்ற பொழுது இந்த நிர்வாக சபையினுடைய அவர்கள் தங்களுடைய நேரத்தை பொருளை விரயம் செய்துதான் இந்த அமைப்பை கட்டி எழுப்புகின்றார்கள். எனவே அவருடைய நினைவு சின்னமாக அத்தகைய படம் அமைய வேண்டியது மிகவும் முக்கியமானது. இந்த மலர் வருகின்ற கட்டுரைகளையும் பார்க்கின்ற பொழுது இந்த ஊரிலே வரணிலே இவ்வளவு பெரிய படித்த மனிதர்களெல்லாம் இருக்கிறார்களா என்று சிந்திக்கக்கூடிய வகையிலே இந்த கட்டுரையை எழுதியவர்களுடைய பார்க்கின்ற பொழுது இது ஒரு ஆவணமாக அமைகின்ற தன்மையை நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே இந்த விழா கன்னி விழாவாக இருந்தாலும் ஒரு சிறந்த விழாவாக அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய இந்த விழாவை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற நண்பர் ஒரு சிம்ம குரலவனாக இருக்கின்றார். அவருடைய முயற்சியினுடைய நான் நினைக்கின்றேன், அவருடைய முயற்சியின் பயனாக பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச தரப்பினர்கள் அணியிலே இருந்து பல வாழ்த்து செய்திகளை பெற்றிருக்கின்றார்கள். அது எமக்கு ஒரு ஒரு பக்க பலமாக அமையும் என்பது மட்டுமல்லாமல் நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு அவர்கள் நாங்கள் ஊர் நோக்கி எடுக்கின்ற நிகழ்ச்சிகளுக்கு இத்தகைய வாழ்த்து செய்திகளும் அவர்களை அணுகின்ற முயற்சிகளும் மிகவும் துணை செய்யும். அதை நீங்கள் தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் எதிர்காலத்திலே நமது ஊரிலே இங்கே அங்கே 10க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் இருக்கின்றன, 20க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் இருக்கின்றன. முக்கியமாக நீங்கள் உங்களுடைய பாடசாலைகளை ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பாடசாலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து ஒரே பாடசாலைக்கு நீங்கள் நன்றி உதவி செய்ய வேண்டாம். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பாடசாலையை தெரிவு செய்து அந்தந்த பாடசாலைகளுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை செய்யுங்கள். சபையோர்களே, வரணியூர் மக்களே, நானும் உங்களுடைய பணிகளுக்கு கை கொடுத்து உதவுவேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.